Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி ரயில் பயணிகளுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அத்திப்பட்டு மற்றும் கும்மிடிப்பூண்டி இடையே 22.52 கிலோமீட்டர் நீளமுள்ள 3 மற்றும் 4வது ரயில் பாதைகள் ரூபாய் 374.3 கோடி மதிப்பில் செயல்படுத்தப்பட உள்ளன. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பயணித்து வருகின்றனர். சென்னை புறநகர் ரயில்களில் இயக்கப்படும் முக்கிய வழித்தடங்களில் ஒன்றாக சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி சூலூர்பேட்டை வழித்தடம் இருந்து வருகிறது. இந்த வழித்தடத்தில் தினசரி 120க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்கள் தினசரி 40 நிமிடங்கள் வரை தாமதமாக இயக்கப்படுகிறது. இதனால் வேலைக்கு செல்லும் பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்படுகின்றனர். விரைவு ரயில்கள் செல்லும் போதெல்லாம் மின்சார ரயில் பேசின் பாலம், திருவொற்றியூர், எண்ணூர், மீஞ்சூர், பொன்னேரி ஆகிய இடங்களில் திடீரென நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதனால் நாள்தோறும் வேலைக்கு செல்வோர் விரைவு ரயில்களை பிடிக்க சென்னை சென்ட்ரலுக்கு வருவோர் அவதிப்படுகின்றனர். சென்னையிலிருந்து செங்கல்பட்டு, அரக்கோணம் வழித்தடங்களில் மின்சார ரயில்களை இயக்க பிரத்யேக ரயில் பாதைகள் உள்ளன. செங்கல்பட்டு வரை 3 ரயில் பாதைகளும் அரக்கோணம் வரை 4 ரயில் பாதைகளும் இருப்பதால் விரைவு மற்றும் மின்சார ரயில்கள் பெரிதாக தாமதமின்றி இயக்கப்படுகின்றன. இந்த வழித்தடங்களில் கூடுதல் பாதைகள் இருப்பது போல கும்மிடிப்பூண்டி தடத்தில் கூடுதல் பாதை இல்லை. சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் அத்திப்பட்டு வரையில் மொத்தம் 4 பாதைகள் உள்ளன. ஆனால் அத்திப்பட்டிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை 2 ரயில் பாதைகள் மட்டுமே உள்ளன. இந்த பாதை வழியாக மின்சார விரைவு சரக்கு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. விரைவு மற்றும் சரக்கு ரயில்கள் செல்லும் போதெல்லாம் மின்சார ரயில்கள் ஆங்காங்கே ஓரமாக நிறுத்தப்படுகின்றன. இதனால் இத்தடத்தில் செல்லும் மின்சார ரயில்கள் தினமும் 45 நிமிடங்கள் வரை காலதாமதமாக இயக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் வெளிமாநிலங்களிலிருந்து சென்னை நோக்கி வரும் விரைவு ரயில்கள் சில நேரங்களில் தாமதமடைகின்றன. அவ்வப்போது தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்படுகிறது. எனவே இத்தடத்தில் கூடுதலாக ரயில் பாதை அமைக்க வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தி வந்தனர். சில சமயங்களில் ரயில் மறியலிலும் ஈடுபட்டு வந்தனர். பயணிகள் நெரிசல், சரக்கு போக்குவரத்து அதிகரித்துள்ளதால் அத்திப்பட்டிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை 3வது மற்றும் 4வது புதிய பாதை ரூபாய் 365.42 கோடியில் அமைக்க ரயில்வேக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. தற்போது இந்த புதிய பாதைக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பாதைகள் பயன்பாட்டிற்கு வரும்போது இத்தடத்தில் விரைவு மற்றும் மின்சார ரயில்களின் தாமதம் குறையும். இது தவிர ரயில்களின் சேவைகளும் அதிகரிக்க வாய்ப்பு ஏற்படும். இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: மொத்த ரயில்வே வழித்தடத்தின் நீளம் 47 கிலோமீட்டர், பாலங்கள் 6 பெரிய பாலங்கள் மற்றும் 48 சிறிய பாலங்கள், வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர், ரயில் நிலையங்கள் அத்திப்பட்டு, நந்தியம்பாக்கம், மீஞ்சூர், அனுப்பம்பட்டு, பொன்னேரி, கவரைப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி. சென்னை துறைமுகம், காமராஜர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகங்களை இணைக்கும் இந்த திட்டம் காமராஜர் துறைமுகத்தில் உள்ள இந்திய பெட்டக கழக சரக்கு முனையத்திற்கும் சேவையளிக்கும். இது சென்னை கூடூர் வடகிழக்கு ரயில்வே பாதையில் உள்ள மிக முக்கிய பகுதியாகும். இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை 2 ஆண்டுகளில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.